ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ் காந்தி பல்கலைக்கழக மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதற்காக கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா. எதற்கு அந்த 3 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டார்கள், அதுதான் அதில் நம்ம பார்க்க வேண்டியது. அந்த மாணவர்கள் அவங்களுடைய விடுதியில வந்து ஃப்ரீ பாலஸ்தீனம், அப்புறம் ஜெய் பீம் அப்படின்லாம் எழுதி வச்சிருந்திருக்கார்கள். அதற்காக அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்திருக்கு விடுதி நிர்வாகம். அந்த 3 அதற்குறித்து தான் இப்போ வந்து அவர் கண்டனம் தெரிவித்து ஜவாஹிருல்லா அறிக்கை வெளியிட்டிருக்கார். அவர் அறிக்கையில் வந்து அதில் இருக்கக்கூடிய 2 மாணவர்கள் வந்து முஸ்லீம்கள், ஒரு மாணவர் வந்து கிறிஸ்தவர், அவங்க தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் சார்ந்தவர்கள். பாலஸ்தீனத்தில் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை வந்து இஸ்ரேல் கொன்று குவித்து வருகிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக எழுதிய ஒரு வாசகம் எப்படி வந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கும்? ஜெய் பீம் அப்படின்னு எழுதுகிற அந்த வாசகம் வந்து அவ்வளோ அபாயகரமானதா? அதில் என்ன குந்தகத்தை இவர்கள் கண்டுவிட்டார்கள்? இதே போல இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் இங்கிலாந்து, அமெரிக்கால எல்லாம் நடக்கவில்லையா? ஏன் இஸ்ரேல்லே கூட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே கூட போராட்டங்கள்லாம் நடக்கலையா? இது போல வந்து இது வேணும்னே செஞ்சிருக்கிறது வந்து இதை வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இந்த நிர்வாகம் இருந்தாலும் கூட இதில் மாநில அரசு இதில் உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த மாணவர்கள்லாம் திரும்ப இங்கே சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
பாலஸ்தீனம்னா அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹமாஸ் பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்களை நம்ம எல்லா கேம்பஸ்லையும் வளர்க்கணும். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, வேற எவனா ஒரு மதத்துக்காரன் அவன் ஒரு விழா நடத்துவான், அதுல இவன் இங்கிருந்து போய் குண்டை போடுவான். அவன் குண்டை போடும்போது அதெல்லாம் நம்ம எல்லாம் கைதட்டி அப்படியே கொண்டாடணும். அவனை எவனா திருப்பி அடிச்சாச்சுன்னா அதை இனப்படுகொலைன்னு சொல்லணுங்கிறார். அதானே? அப்ப வேற நாடுகளெல்லாம் போராடியாச்சுன்னா, அது எப்பவும் பாகிஸ்தான்ல தான் ஷியாவுக்கும் சுன்னியும் மாறி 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 குண்டை வச்சுக்கிறான். அதனால இங்க இருக்கிற சுன்னி மேல இன்னொருத்தன் குண்டு வச்சு அதை ஏத்துப்பாரா இவரு? இன்னொரு நாட்டுல நடக்குது இல்லை, அப்படி நம்மளும் இப்ப நியாயம் பேசலாம்ல சார். இது வந்து வேற ஒன்றும் கிடையாது, இஸ்லாமிய பயங்கரவாதம். இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் போது இது ஒரு பிரச்சனையாக கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஜெய் பீம்னு ஒன்று எழுதி போடுறது. இது எதுக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அப்ப அதை வச்சுன்னா அதுல ஒரு ஜாதி அரசியலையும் சேர்த்துடலாம். அப்ப இந்த ஜாதி அரசியலையும் இதையும் நம்ம சேர்த்தாச்சுன்னா நமக்கு வந்து இதுல நம்மளை மதம் என்று தனியாக நம்மளை யாரும் ஒத்தைப்படுத்த முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இது நடந்த சம்பவத்துக்கு இப்ப கொஞ்ச காலமாக இந்த பேனர் ஒருத்தர் வாடகைக்கு விட்டேன் பாரு, அவர் பேர் என்ன?
திருமா.
திருமான்னு ஒருத்தர் இந்த பேனர் வாடகைக்கு விட்டுறாரு. அவர் சொன்ன வார்த்தை இது, நம்ம சொல்லலை. அந்த பேனர் வாடகைக்காரர் இப்ப போற இடங்கள்லாம் இப்ப என்ன பேசுறாருன்னா, ஹிந்து மதத்துக்கு எதிராக நாங்களெல்லாம் வந்து விட்டோம், அதனால பிசி எம்பிசி சமுதாயங்கள் நீங்கள் எப்பொழுது இந்து மதத்துக்கு எதிராக வர போகிறீர்கள்னு கொஞ்ச காலமா பேசிக்கிட்டு இருக்க. அப்போ ஜெய் பீம்ங்கக்கூடிய வார்த்தை என்பதை நாங்க வந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக பயன்படுத்துறோங்கக்கூடியதை அவர் மறைமுகமா சொல்லி கொஞ்ச நாள் அவருக்குள்ள பேச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப இதைத்தான் இப்ப அங்க நடந்திருக்கு. அப்ப திருமாவளவனும் இவங்க சேர்ந்து போட்ட திட்டமாகத்தான் இது இருந்திருக்க வேண்டும். ஏன்னா நாங்க ரெண்டும் இப்போ ஒண்ணு சேர்ந்துட்டோம் அப்படின்னு. சரி, இந்த கிறிஸ்தவருங்கிற கிறிஸ்தவர் எப்படியும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ மதம் மாறினா அப்புறம் உனக்கே ஏடா ஜாதி. அப்ப ரெண்டு துலுக்கம் ஒரு கிறிஸ்தவன். அப்ப இவங்களோட நோக்கம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. Very clear. நான் கேட்ட தகவல் என்னன்னா, வெளியில தள்ளின மாணவர்களை ராஜீவ்காந்தி இன்ஸ்டியூட் திருப்பி உள்ளே எடுத்து விட்டதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து மிகவும் 100க்கு 100 ஒரு தவறான ஒரு அயோக்கியத்தனமான முடிவு. எப்படி ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிங்கக்கூடியது வந்து ஒரு தேச துரோகத்தின் நர்வு சென்டராக டெல்லியில் ஏற்பட்டதோ அந்த மாதிரி இப்ப இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து நான் ஒரு சிங்கிள் இஷ்யூவாக நான் பார்க்கல. I am seeing it in a larger context. இது பாரதிய ஜனதா மத்திய அரசின் கீழ் வந்துன்னு ஜவாஹிருல்லா சொல்லியிருக்கார். சொன்னது தப்பு இல்லை, இது மத்திய அரசுக்கு கீழே இருக்கிற நிறுவனம் தான். இந்த மாதிரியான இந்த நடவடிக்கை எல்லாம் நடப்பதற்கு பாஜக அரசு தான் முழு காரணம்னு நான் நினைக்கிறேன். இந்த நிறுவனத்துல ஒரு ஆள் இருந்தார், கோட்டு சேகர்னு ஒருத்தர் வேலை பார்த்தார். அவர் வந்து நக்சல்களுடன் நல்ல தொடர்புல இருந்தவர். ஏன் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து ஒரிசால நடந்த ஒரு கலவரத்தை பத்தி எல்லாம் புத்தகம் எல்லாம் எழுதினவர். என்ன சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா, இவர் மேல வந்து இவருக்கு ஆதரவாக இவர் அரசு வேலையில் இருக்கும்போதே, காங்கிரஸ் கட்சி கவர்மெண்ட் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள் இவருக்காக லெட்டர்லாம் கூட எழுதியிருக்காங்க. ஸோ ஒருத்தன் கவர்மெண்ட் வேலை பார்க்கும்போது அவனுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அஃபிஷியலாக வந்தது. ஸோ அஃபிஷியல் ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாச்சுன்னா he needs to be terminated from service. இதுதான் கவர்மெண்ட்டோட ரூல்ஸ். இவர் வந்து ஏற்கனவே வந்து கிறிஸ்தவர்கள் அண்டர் அட்டாக் அப்படின்னு சொல்லி நடக்காத பல விஷயங்களை வைத்து இவர் தான் வந்து இந்த லக்ஷ்மணானந்த சுவாமி என்பவர் கொல்லப்பட்டார் இல்லையா, அதுக்கு காரணமான நக்சல்களுக்கு ஆதரவாக புத்தகம் எழுதினவர்.
ஆமா,
இதை தவிர இவர் மேல வெவ்வேறு பிரச்சனைகள். அப்ப காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போதே தீகா பத்திரிகையில அந்த இன்ஸ்டிடியூட்டை பத்தி மோசமாகவும் இவர் எழுதினார். யார்? இந்த கோட்டு சேகருங்கக்கூடியவர்.
குட்டுசேகர்.
அப்ப என்னாச்சு அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போதே இவர் பண்ணின இந்த எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டியும் வச்சு இவருக்கு வேறு டிசோபீடியன்ஸ் எக்கச்சக்க பிரச்சனை சார்ஜஸ் இவர் நீக்கப்பட்டார். ஆனா பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறம் பாஜகவோ அதன் பரிவார அமைப்புகளைச் சேர்ந்த பலரின் உதவியால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர் மீண்டும் வந்தார். அப்ப கொல்லிக்கட்டி எடுத்து தலையில வச்சுக்கிட்டது யாரு? வச்சுக்கிட்டது யாரு?
அப்ப இன்னைக்கு இந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூட்ல ஒண்ணு நடக்குதுன்னா இந்த அயோக்கியத்தனத்துக்கு பயங்கரவாத அமைப்புகள் எந்த அளவு பொறுப்பு எடுக்கணுமோ அந்த அளவு இப்ப இந்த பரிவார அமைப்புகளும் பிஜேபியும் பொறுப்பு எடுக்கணும்ல, எடுத்துதானே ஆகணும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
சரி, இதாவது பரவாயில்ல. இது ஒரு திட்டமிட்ட விஷயம். இந்த இன்ஸ்டிடியூட்டை பத்தி எனக்கு தெரியறதுனால நான் சொல்றேன். இது வந்து ஒரு பிரீமியர் இன்ஸ்டிடியூட். இந்த இன்ஸ்டிடியூட்டோட நோக்கம் என்னன்னா யூத் டெவலப்மெண்ட். யூத் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணும்? Youth related topics, youth related subject, youth related research. நீங்க அப்படியே கோர்சஸ் நடத்தியாச்சுன்னு சொன்னா various facets of youth development, இந்த மாதிரி தானே இன்ஸ்டிடியூட் இருக்கணும்.
ஆமா.
ஆர்ட்ஸ் காலேஜ், ஆர்ட்ஸ் அண்ட் science காலேஜில் இருக்கிற சப்ஜெக்ட் எல்லாம் இவங்க வச்சு நடத்துறாங்கங்க அந்த இன்ஸ்டிடியூட்ல. இதுக்கு முன்னாடி முதல்ல எம்ஏன்னு கொஞ்சம் ஆரம்பிச்சாங்க. அதுல ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னு சொன்னா, அதுல வேலை பார்த்த சிலருக்கு என்ன சப்ஜெக்ட் உண்டோ, அவங்க என்ன சப்ஜெக்ட்ல ஸ்பெஷலைஸ் பண்ணாங்களோ அதை அடிப்படையில் எம்ஏ கோர்ஸ் ஆரம்பிச்சாங்க. அதாவது அது யூத் இன்ஸ்டிடியூட். அப்போ அது youth orient, youth related subject 1000 subject இருக்கு. முன்னாடி காமன்வெல்த் யூத் ப்ரோக்ராம்ல இருந்து ஒரு யூத் டிப்ளமோ ப்ரோக்ராம் வச்சிருந்தாங்க. அது டோட்டலி அந்த டிப்ளமோ ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா யூத் ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ் மட்டுமே தான் இருக்கும். ஏன்னா as a subject youth development is a vast ocean. ஆனா இதுல வந்து எக்ஸ்பர்டைஸ் இல்லாதவங்கள்லாம் வந்தாங்க. அவங்க இதுல எல்லாம் எக்ஸ்பர்டைஸ் இருந்ததோ அந்த சப்ஜெக்ட் சிஎஸ்ஆர் எல்லாம் வச்சு அங்க சப்ஜெக்ட் அண்ட் யூத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அப்படி சம்பந்தம் இல்லாம பல சப்ஜெக்ட். ஏன்னா இவங்க வந்தவனுக்கு என்ன சப்ஜெக்ட் தெரியுதோ அதெல்லாம் கோர்ஸ் ஆக்கிக்கணும். இப்போ அதையும் மாற்றி விட்டு இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் மாதிரி இது ஆயிடுச்சு. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, அந்த இன்ஸ்டிடியூட்டோட மேண்டேட் என்ன? அந்த இன்ஸ்டிடியூட்ல நடக்கிற கோர்ஸுக்கும் அந்த மேண்டேட்டுக்கு சம்பந்தம் இருக்கா?
இல்ல.
பிஜேபி ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆச்சு இல்லை, என்ன பண்ணீங்க நீங்க? என்ன பண்ணீங்க? இதே மாதிரி நீங்கள் IIT is a premier institution. இதுலெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த சோஷியல் சயின்சஸை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாங்க. அதை சேர்த்த உடனே என்ன பண்ணால், இந்த மாதிரி வெடிகுண்டு வைக்கிற பயிலுவ இவனுங்கள்லாம் அந்த கோர்ஸில் அதை சேர்த்து ப்ரீமியர் சயின்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அண்ட் ஆன்டி நேஷ்னல் ஐடியாலஜிஸை இந்த இன்ஸ்டிடியூட்டுக்குள்ளே கொண்டு போகிறது. இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள இன்ஸ்டிடியூஷனை கைப்பற்றுறது. ரெண்டாவது, த க்ரீம் ஆஃப் இன்டெலிஜென்சி அங்கே இருக்கும். அவன் மனசில் விஷத்தை விதைக்கணும்ல. அப்போ கேம்பஸ்லேயே நம்ம ப்ரெசன்ஸ் வேணும்னு அவன் அவன் அந்த இந்த அயோக்கியனோட ப்ரெசன்ஸ் இருந்தாச்சுன்னா இப்போ தான் இவனுக்கு அவனுக்கூட அக்சசபிலிட்டி இருக்கும். பல பல ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்கும். Now they have easy access to it. So இந்த ஐஐடியிலெல்லாம் இந்த மாதிரியான சயின்சஸ், இந்த மாதிரி சோஷியல் சயின்சஸ் வரும்போதே நான் அதை எதிர்த்தேன்.
இது வந்து தேசத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்திற்காக இது பயன்படுத்தப்பட போகிறது, இது ஒரு லாங் டேர்ம் பிளானோட செய்கிறாங்க. இது பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கிற காலத்திலே இந்த விஷயத்தை நான் பேசியிருக்கேன். 2014 நரேந்திர மோடி அரசாங்கம் வரும்போதே இந்த விஷயத்தை நம்ம சொன்னோம். அதனால இது வந்து ராஜீவ்காந்தி இன்ஸ்டிடியூட் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள கேரக்டரையும் மாற்றி தேச துரோகத்தை மாணவர்கள் மனசுல பதிய வைப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய விஷயம். இப்போ இந்த நாட்டில் ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது, இது வந்து it comes under youth ministry. யோசிச்சு பாருங்க, சாமுவேல் செல்லையான்னு ஒரு ஆளை இப்போ வந்து இந்த நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் NSSக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதுக்கு மாற்றிருக்காரு. அவர் தான் இப்போ அதுக்கு இங்கே போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தாருன்னா டெல்லியிலையா. இப்போ டெல்லியில் இருக்கிறவர் தானே இப்போ இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன தப்பு? இதுக்கு முன்னாடி அவர் ஆஃபீஸ் டெல்லியா, ஆனால் அவர் இன்சார்ஜ் மெட்ராஸ்லையா. அப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் கண் தொடப்பு தானே, அந்த ஆள் இங்கிருந்து போகவே இல்லை, ரைட்டா?
கண்டிப்பா. கரெக்டு.
இவர் இதுவரை யார் யாரெல்லாம் கேம்புக்கு அனுப்பிச்சிருக்காரு, ஆர்டி பெரேடுகளுக்கு அனுப்பிச்சிருக்காரு, என்னென்ன இன்ஸ்டிடியூஷனில் இவர் என்னென்ன கேம்ப் நடத்தியிருக்காரு, இதை பற்றின ஒரு தரோ விசாரணையை இன்னைக்கு யூத் மினிஸ்ட்ரி போடுமா? பண்ணணும்ல நீங்கள்.
கண்டிப்பா.
இப்போ கேட்கணும்ல மந்திரி, ஏன் இப்போ இந்த ஆள் வந்து டெல்லியில தானே, இவருக்கு இன்சார்ஜ் போட்டீங்க, அவர் ஆஃபீஸ், அவர் ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸ் என்னன்னா மெட்ராஸ். அப்போ நீ டெல்லியில் அவர் இவ்வளோ நாள் வேலை பார்த்தாருங்கிறது எதுக்கு? அவர் ரிப்போர்ட் பண்ணதே இங்கே தான். அப்புறம் அதுக்கு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அவர் வந்து சர்ச்சுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
இங்கதான்.
இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பல ஆன்டி கவர்மெண்ட் விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் அவர் ஷேர் பண்ணினதாக கூட அவருக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. நான் என்ன அதை கண்ணால் பார்க்கல, நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மிஷினரிகளுக்கு வேண்டப்பட்ட பலரை இவர் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காருங்கக்கூடியதும் இருக்குது. நான் சமீபத்தில் கேட்டதில் என்ன அப்படின்னு சொன்னேன்னா, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் இப்போ அவரை வந்து இந்த மெட்ராஸ் ஆஃபீஸுக்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி நான் ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடி கேள்விப்பட்டேன். அதனால இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி அதே மினிஸ்ட்ரி. ஸோ இன்னைக்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய கோர்சஸே முதல்ல ரீவிசிட் பண்ணணும்.
சரி.
இப்போ அதுக்குள்ள நாலேஜ் இருக்கிறவங்க யார் இருக்காங்க? அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்களா? சரி, இந்த மாதிரி அவ்வளோ அயோக்கியத்தனம் நடக்குது. இதில் பல ஹிந்து அமைப்புகளை சேர்ந்தவங்களும் இதுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறதாக செய்தி வருது. அதனால இந்த இன்னைக்கு நடந்திருக்கக்கூடியதுங்கக்கூடியது அடுத்த JNUவை தமிழ்நாட்டில் நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாவத்தை இன்றைய பாஜக அரசு செய்து வருகிறது. இதுக்கு பரிகாரத்தை விரைவில் அவர்கள் செய்யாவிட்டால் என்னெல்லாம் காங்கிரஸ் வந்து இந்த தேசத்துக்கு துரோகம் செய்தது JNU வழின்னு நீங்க வந்து பட்டியலிட்டீங்களோ, இந்த அனைத்தும் உங்களையும் வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.